முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்கள் தனிப்பட்ட நபர்களுக்கு வாக்கு சொல்ல அவர்களினுடைய இல்லத்தில் அருளழைப்பு செய்வதாக இருந்தால் அருளாளர்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஆக அருளாளர்கள் முதலில் விநாயகப் பெருமானை வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களினுடைய குலதெய்வத்தையும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்கள் மீது வந்து இறங்கி அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தையும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்கள் குருவாக ஏற்று வணங்கக்கூடிய அந்த தெய்வத்தையும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்கள் சித்தர்களினுடைய வழிபாட்டில் இருந்தார்கள் என்றால் சித்தர்களையும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களினுடைய முன்னோர்களையும் வணங்கி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அனைத்து சக்திகளினிடமும் குறிப்பிட்ட இந்த நபரினுடைய இல்லத்திற்கு நாம் அருள்வாக்கு சொல்வதற்காக அருளழைப்பு செய்ய போகின்றோம். ஆக நீங்கள் அனைவரும் அதற்கு உத்தரவை தர வேண்டும். உங்களினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக தந்தருள வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்ட பிறகுதான் அவர்களினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் உத்தரவுகளையும் பெற்ற பிறகுதான் குறிப்பிட்ட அந்த நபரினுடைய இல்லத்திற்கு அருள்வாக்கு சொல்ல அருளழைப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் குறிப்பிட்ட எந்த வட்டாரத்தில் அருள்வாக்கு சொல்ல அருள் அழைப்பு செய்ய போகின்றார்களோ அந்த வட்டாரத்தை காக்கக்கூடிய எல்லை தெய்வம் குடிகொண்டிருக்கின்ற ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அந்த தெய்வத்தினிடம் நாம் எதற்காக இந்த எல்லைக்கு வந்திருக்கின்றோம் என்ற தகவல்களை சொல்லி அந்த தெய்வத்தை மனதார வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த தெய்வத்தினுடைய உத்தரவை வாங்கிய பிறகுதான் அந்த எல்லையை தாண்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்கள் குறிப்பிட்ட அந்த இல்லத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் அந்த இல்லத்தை காக்கக்கூடிய தெய்வத்தினிடமும் அந்த இல்லத்திற்கு தொடர்புடைய குலதெய்வத்தினிடமும் மனதார இது போன்ற இந்த இல்லத்திற்கு அருள்வாக்கு சொல்ல அருளழைப்பு செய்ய போகின்றோம். ஆக உங்களினுடைய அருளும் ஆசீர்வாதமும் உத்தரவும் பரிபூரணமாக எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லிய பிறகுதான் அந்த இல்லத்திற்குள் அருளாளர்கள் நுழைய வேண்டும் என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருளாளர்களின் கவனத்திற்கு மேற்கூறிய அனைத்து சக்திகளினுடைய அருளும் ஆசீர்வாதமும் உத்தரவும் பெற்ற பிறகுதான் அருளாளர்கள் எந்த ஒரு தடையும் இன்றி குறிப்பிட்ட அந்த இல்லத்திற்குள் அருள்வாக்கு சொல்ல அருளழைப்பு செய்ய முடியும் என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக மேற்கூறிய ஏதேனும் ஒரு சக்திகள் உத்தரவுகளை தரவில்லை என்றாலும் அந்த நாளில் அன்று அங்கு அருளாளர்கள் அருள்வாக்கு சொல்ல arul alaippu செய்யக்கூடாது என்றும் எந்த ஒரு தெய்வீக சக்திகளையும் நாம் வற்புறுத்தக் கூடாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham ninety two channel subscribe பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.